என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சகலவற்றையும் புதிதாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் சகலவற்றையும் புதிதாக்க துவங்கிவிட்டார். நீங்கள் புதிய காரியங்களை இந்த வருடம் முழுவதும் பார்ப்பீர்கள். ஆண்டவர் சிருஷ்டிப்பிலே எல்லாவற்றையும் மனுஷனுக்கென்று சிருஷ்டித்தார். கடைசியிலே ஆண்டவர் மனுஷனை சிருஷ்டித்தார். அவர் எப்படி சிருஷ்டித்தார் என்று ரெண்டு வசனங்களை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் ரெண்டு ஏழு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். வசனம் இருபத்தி ரெண்டு. தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இங்கே ஆண்டவர் புதிதாக உருவாக்கின ரெண்டு காரியங்களை குறித்து பார்க்கிறோம். ஒன்று ஆதாம். அந்த ஆதாமை தேவன் களிமண்ணினால் தன் கையினால் உருவாக்கினாராம். உருவாக்கிவிட்டு ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார் என்று வாசிக்கிறோம். அற்புதமான ஒரு வார்த்தை. எனக்கு அன்பான சகோதரர்களே, உங்கள் எல்லாரையும் உருவாக்கினவர் யார் தெரியுமா? தேவன். எப்படி உருவாக்கினார்? தன் கையினால் உருவாக்கினார். மேலும் ஒரு விசேஷமான காரியத்தை கொடுத்தார். தன் சுவாசத்தை, தன் உயிரை, தன் ஜீவனை உங்களுக்குள் ஊதி ஜீவாத்மாவாக உங்களை மாற வைத்தார். சகோதரர்களை மட்டுமல்ல, மனுஷனை மட்டுமல்ல, மனுஷியையும் தேவன் அப்படித்தான் உருவாக்கினார். ஆண்டவர் உங்களை உருவாக்குகிறவர். சரீரத்தில் உருவாக்கப்பட்டீர்கள், ஆனால் உள்ளான மனுஷனில், ஆவியில், விசுவாசத்தில், நற்குணங்களில் ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களை உருவாக்க விரும்புகிறார். என்னால் இதை விடவே முடியாது, இந்த பழக்கம் என்னை விட்டு போகவே போகாது, கோபத்தை என்னால் அடக்கவே முடியாது, என்னால் விசுவாசிக்கவே முடியாது, ஜெபம் என்பது எனக்கு தூரம், பக்தி என்பது எனக்கு தூரம் என்றெல்லாம் நீங்கள் போராடி கொண்டிருந்தீர்களே, அந்த எல்லா பழைய மனுஷனை ஆண்டவர் மாற்றிவிட்டு தன் சுவாசத்தை உங்களில் ஊதி உங்களை புதிய மனிதனாய் உருவாக்க விரும்புகிறார். புதிய காரியங்களை செய்கிறவர் முதலாவது உங்களை புதிதாக்குகிறார். இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். மனுஷனை உருவாக்கின விதம் வேறு, மனுஷியை உருவாக்கின விதம் வேறு. இவளை வேறு விதத்தில் உருவாக்கி ஆதாமினிடத்திலே கொண்டு வருகிறார். ஸ்திரீகளே, உங்களை உருவாக்கினவர் யார் தெரியுமா? ஆண்டவர். சரி, அவர் சரீரத்தை உருவாக்கினார், உள்ளே சுவாசத்தை கொடுத்தார். இப்பொழுது உங்கள் ஆவி ஆத்மாவையும் அவர்தான் உருவாக்க முடியும். உங்களிடத்தில் என்ன நற்குணம் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஐயோ, என்னிடத்தில் பரிசுத்தம் இல்லை, என்னிடத்தில் அது இல்லை, இது இல்லை என்று கவலைப்படுகிறீர்கள் அல்லவா? இந்த ஆண்டு ஆண்டவர் உங்களை உருவாக்க விரும்புகிறார். மனுஷனை உருவாக்கினார், மனுஷியை உருவாக்கினார். களிமண்ணை போல நம்மை அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை உருவாக்குவார். நல்ல கணவனாய் உருவாக்குவார், நல்ல மனைவியாய் உருவாக்குவார், நல்ல பிள்ளைகளாய் உருவாக்குவார், நல்ல பெற்றோராய் உருவாக்குவார், நல்ல ஊழியனாய் உருவாக்குவார், நல்ல வாலிபனாய் வாலிப மகளாய் உங்களை உருவாக்குவார். நம்மையே அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மை புதிதாக தேவன் உருவாக்குவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நல்ல பிதாவே, ஆதாமை களிமண்ணினால் உருவாக்கி உங்க சுவாசத்தையே அவனில் ஊதுனீங்கப்பா. ஏவாளை விலா எலும்பிலிருந்து உருவாக்கி அவளுக்குள்ளும் உம்முடைய சுவாசத்தை ஊதுனீங்கப்பா. உங்க சுவாச காற்று உள்ளே இருந்ததினால் மனிதன் ஜீவாத்மாவாக மாறினானே. இன்றைக்கும் அந்த சுவாச காற்று என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு உருவாக்குதலை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளை உருவாக்குங்க, வாலிபர்களை உருவாக்குங்க, பெற்றோரை உருவாக்குங்க, புருஷன்மாரை மனைவிமாரை உருவாக்கும்படியா ஜெபிக்கிற ஐயா. ஆண்டவரே, நல்ல ஊழியர்களை உருவாக்கும்படியா ஜெபிக்கிறேன். புதிதாய் உருவாக்குகிற தேவனுடைய கரத்தில் உங்க பிள்ளைங்களை இன்னைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ராஜா இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியும் புதிதாய் உருவாக்கினவர் உங்களையும் புதிதாய் உருவாக்குவார். இந்த வருஷம் எல்லாம் கர்த்தர் உங்களை உருவாக்க போகிறார். இந்த வருஷத்தின் முடிவில் வல்லமையுள்ள ஒரு பாத்திரமாய், தூய்மையுள்ள ஒரு பாத்திரமாய், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் நீங்கள் வாழப்போவது நிச்சயம். இந்த ஆசீர்வாதம் உங்கள் சிரசிலே தங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.